அன்புக்குரியவர்களே, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் ஆஃபீஸில் இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. சார், இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் திருடு போயிடுச்சு, உடனே நீங்கள் கிளம்பி வாங்க, அது எந்த வீடுன்னு தெரியல, உங்கள் வீடாக கூட இருக்கலாம் அப்படின்னு அந்த ஏரியாவில் இருந்த ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருங்க. அவருக்கு இவரோட வீடு தெரியாது. உடனே அவர் அலறி அடிச்சுக்கிட்டு லீவை வாங்கிக்கிட்டு ஓடி போய் ஒரு கேபை பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா நல்ல காலம் அவருக்கு மூச்சே வந்ததுங்க. திருடு போனது அவர் வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டில் கதவை உடச்சி எல்லாத்தையும் வாரிட்டு போயிட்டாங்க. அந்த வீட்டுக்காரன் அவர் சம்சாரம் எல்லாம் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆள் ஒரு பெரிய பெருமூச்சு விட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அப்பாடி திருடு போனது என் வீட்டில் இல்லை சார், பக்கத்து வீட்டில் தான் எல்லாத்தையும் வாரின்னு போட்டானுங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். நான் உடனே நினச்சிக்கிட்டு அவரை நினச்சிக்கிட்டு சிரிக்கிறேங்க. எப்படி ஆஃபீஸில் லீவு வாங்கும்போது அழுது அலறி அடிச்சுக்கிட்டு இந்த ஆள் ஓடணும், கண்ணீரோடு ஓடினாங்க. காரணம், திருடு தான் வீட்டில் போயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். திருடு தான் வீட்டில் போகலை அப்படின்ன உடனே அந்த அழுகை புலம்பல் எல்லாமே சிரிப்பாக மாறி போச்சு. இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நடக்குதுங்க. ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தாங்க, ஒரு வியாபாரியான, ஊர் ஊராக போய் வியாபாரம் பண்ணுறவன். அவனுக்கு ஒரு பண்ணை வீடு இருந்தது. அந்த ஊர்லேயே ரொம்ப அழகான பண்ணை வீடுங்க. கேரளா போய் பார்த்துட்டு வந்து மரத்தாலேயே, தேக்கு மரத்தாலேயே சூப்பராக ஒரு பண்ணை வீடு கட்டினான் அந்த ஆள். ஒரு நாள் வியாபாரம் முடிச்சுட்டு வரும்போது ஊர் எல்லையிலே ஒருத்தன் சொல்கிறான், ஐயா நீ பார்த்து பார்த்து கட்டின தேக்கு மரத்தில் இழைச்சி கட்டின பண்ணை வீடு நெருப்பு பிடிச்சி எரியுது அப்படின்னாங்க. அழுது புரண்டு உருண்டு நேராக ஒடியாரான். ஒடியாந்தா இவனுடைய அற்புதமான பண்ணை வீடு நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. அழுவுறான், புலம்புறான், என்ன செய்யறதுன்னே தெரியல, எத்தனை லட்சம் போட்டு கட்டின வீடு போயிடுச்சே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கான். அப்போ அவனோட மூத்த மாமன் ஒடியாரான், அப்பா ஏன்பா அழுவுறீங்க, இந்த வீட்டை நான் நேற்றே விற்றுட்டேன், 2 மடங்கு நீங்கள் கட்டினது எவ்வளோ கட்டினீங்களோ அந்த விலைக்கு 2 மடங்கு நான் விற்றுட்டேன். இப்போ இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை, வேற ஒருத்தனுக்கு, அதனால் நமக்கு ஒன்றும் இதில் நஷ்டம் இல்லைப்பா அப்படின்னாங்க. உடனே அந்த வியாபாரி புலம்புறதை நிறுத்திட்டு எல்லாரும் மாதிரி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா அவனுக்கு அவன் வீடு எரியல, அந்த வீட்டை வேற எவனோ வாங்கிட்டான். அப்படியே நின்றுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா அவனுடைய ரெண்டாவது பையன் ஓடுறான். அப்பா என்னப்பா நீங்கள் சிரிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நம்ம வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கு நாங்கள் ஒன்லி அட்வான்ஸ் தான்ப்பா வாங்கியிருக்கோம், முழு பணமும் வரலப்பா, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் தான் வாங்கியிருக்கோம். இப்போ வீடு எரியுது, அந்த புதுசாக நமக்கு அட்வான்ஸ் கொடுத்தவன் மொத்த பணத்தையும் எப்படி கொடுப்பான்னே தெரியலையப்பா, நீங்கள் நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களேன்னு. உடனே நம்ம ஆள் கண்ணீர் விட்டு கதறான். ஐயோ என் வீடு அட்வான்ஸான கொடுத்துருக்காங்க, மொத்த பணமும் வரலையே, ஐயோ இந்த மாதிரி நஷ்டமாகி போச்சே அப்படின்னு உழுந்து தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவுறான். அழுவும்போது அவனுடைய மூணாவது பிள்ளை ஓடியாரான். பா ஏன்பா அழுவுறீங்க, எழுந்துருங்கப்பா, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். அந்த வீட்டை வாங்கினானே அந்த ஆள் இப்போ என்ன சொல்லிட்டான், நான் ஆசையாக பார்த்து வாங்கின வீடு தான், ஆனால் அது மரத்தால் கட்டின வீடு, எப்போ வேணாலும் எரியும்னு எனக்கு தெரியும். அதனால் இந்த வீடு எரிஞ்சாலும் எனக்கு இல்லை, உங்களுக்கு நான் பேசின தொகையை கொடுத்துட்றேன், அதான் நியாயம் அப்படின்னு நாளை காலைல மொத்த பணத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான்பா அப்படின்னு அவங்ககிட்ட சொல்கிறான். இப்போது மறுபடியும் அந்த வியாபாரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே வீடு தான், ஒரே சொத்து தான். ஒரு முறை எரியும் போது வியாபாரி அழுதான், இன்னொரு முறை அதே வியாபாரி சிரிச்சான். காரணத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்முடைய பொருள்னு வரும்போது அந்த இழப்பு நமக்கு பெருசாக தெரியுது, அழுது புலம்புறோம், ஐயோ எனக்கு கிடைக்காதே திரும்பன்னு அலறோம். அதே இழப்பு வேற ஒருத்தவனுக்கு அப்படின்னும் போது நாம் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறது கிடையாது, மற்றவங்களுக்காக நாம் அழுவுறது கிடையாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை சுயநலத்தை அடிப்படையாக கொண்டது, பொது நலத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல. நாம் மற்றவங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட தயாராக இல்லை, இதுதான் உண்மை. பட் எல்லாரும் உணர வேண்டிய கருத்து ஒன்று இருக்கு. இன்றைக்கு உனக்கு சொந்தமானது நாளைக்கு உனக்கு சொந்தம் இல்லாமல் போக. எந்த பொருளும் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. ஏங்க நாமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை, இல்லைங்களா? அதனால் மற்றவங்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மற்றவங்களுடைய சுகதுக்கங்களில் பங்கெடுத்துக்குங்க. இதுதான் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் பலன், பயன். வாழ்க வளமுடன்.